வணக்கம் நண்பர்களே, T N P S C group two two A எக்ஸாமில் கேட்டிருந்த கொஷின்ஸை லைனாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இது பன்னிரெண்டாவது கேள்வி. கேள்வி பாருங்கள். மூன்று பகடைகள் ஒன்றாக உருட்டப்படும் போது அனைத்து பகடையிலும் ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவு என்ன? மூணு பகடைகள் உருட்டுறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ராபபிலிட்டியை தனியாக சொல்லியிருப்போம். அதில் பகடை டாபிக் மட்டுமே ஒரு டைப் போட்டிருப்போம். அதில் மூணு பகடை வரும்போது அவங்க ஒரே ஒரு கொஷின் தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷினை சொல்லியிருப்போம். அது என்ன கேள்வினா இதே கேள்வி தான் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். கரெக்டாக அதை தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க பாருங்கள். மூணு பகடை அப்படின்னாலே கீழே என்ன வந்துடும் அப்படின்னா டூ ஒன் சிக்ஸ் இரநூத்தி பதினாறு வந்துடும். எல்லா பகடையிலையும் ஒரே எண் கிடைக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே எண்ணா ஒன்று ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு ரெண்டு, மூணு மூணு மூணு, நாலு நாலு நாலு, அஞ்சு அஞ்சு அஞ்சு, ஆறு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்குது அப்படின்னா ஆறு சான்ஸ் இருக்குது. ஸோ ஆறு பை இரநூத்தி பதினாறு கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஓராறு ஆறு, மூவாறு பதினெட்டு, மீதி மூணு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று பை முப்பத்தி ஆறு. ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. நாம் அந்த ப்ராபபிலிட்டி டாப்பிக்கில் சொன்ன சேம் கொஷினை அப்படியே டைரெக்டாக இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களாமா? Thank you.